நான் தலாக் சரியான முறையிலே பின்பற்றப்படுகின்றதா என்கின்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கின்றேன். ஏக இறைவன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சில சட்ட திட்டங்களை நிர்ணயித்துள்ளான். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்றும் இப்படி வாழக்கூடாது என்றும் சில சட்டத்தை நிர்ணயித்துள்ளான். தொழுகைக்கு சில சட்டத்திட்டம், நோன்புக்கு சில சட்டத்திட்டம், ஜக்காத்துக்கு சில சட்டத்திட்டம், சொல்ல போனால் எல்லா விஷயத்துக்குமே சில சட்ட திட்டங்களை நிர்ணயித்துள்ளான். அதே போல இஸ்லாத்திலே மிக முக்கியமான சட்டத்திட்டமாக அல்லாஹ் தஆலா அந்த திருமண சட்டத்தை சொல்றான். திருமண சட்டத்தை பத்தி சொல்லும் பொழுது, ஒரு திருமண வயதாகின ஆண் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க உடனடியாக திருமணம் செய்து வைங்க. ஒரு திருமண வயதுடைய பெண் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க உங்க வீட்டில் திருமணம் செய்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமண சட்டத்தை பத்தி சொல்றோம். திருமண சட்டத்துக்கு அப்புறம், திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த திருமண வாழ்க்கையில சில கசப்பான சம்பவம் ஏற்படுதா? அந்த கணவன் வந்து மனைவியோட வாழ விருப்பம் இல்லையா, பிடிக்கவில்லையா? அந்த இடத்துல அல்லாஹ் தாலா இந்த தலாக்குடைய சட்டத்தை பத்தி சொல்றான். இந்த தலாக்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தலாக்குடைய தலாக்கு விடக்கூடிய காரணங்கள் எப்படி இருக்குது? பொண்ணு சரியில்லை, பொண்ணுக்கு அடிக்கடி நோய் வந்துட்டு இருக்குது, கல்யாணம் முடிச்சங்க ஒரு ரெண்டு மாசம் வாழ்ந்திருப்பேன், எப்ப பார்த்தாலும் நோயா இருக்குது, அதனால வேற வழி இல்லாம தலாக் விட்டுட்டேன். பொண்ணு அழகா இல்ல, வரதட்சணை தரேன்டாரு மாமனாரு, ஒரு லட்சம் ரூபாய் தந்தாரு, பேலன்ஸ் ஒரு லட்சம் ரூபாய் தரல, அதனால தலாக் விட்டுட்டேன் சொல்லக்கூடிய காரணத்தை பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த காரணங்கள் எல்லாம் தலாக் விடப்படக்கூடிய சரியான காரணங்களா? சற்று நம்ம யோசிச்சு பார்க்கணும் சகோதர சகோதரிகளே. ஒரு நியாயமான காரணம் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான், ஒரு நியாயமான காரணம் இருக்குதா? அந்த காரணத்தினால உன்னுடைய மனைவி உனக்கு பிடிக்கவில்லையா, வாழ விருப்பம் இல்லையா, நீ என்ன பண்ணிரு, தலாக் சொல்லிரு. அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக்கை பத்தி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் அனுமதித்ததிலேயே, அல்லாஹ் ஹலாலாக்குனதிலேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பான ஒரு சட்டம் இந்த தலாக் சட்டம் தான். அல்லாஹ் தஆலா அந்த சட்டத்தை வேண்டாம் விருப்பாத அனுமதிச்சிருக்கிறான். இன்னைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது? கீழக்கரை மக்களை பொறுத்த வரைக்கும், கீழக்கரை மக்கள் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்றாங்க, ஒரு மாசம் கழிச்சு தலாக் விட்டுடுறாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள்ல தலாக் விட்டுடுறாங்க. இன்னைக்கு நடக்குதுங்க, சரியான காரணம் கிடையாது. தலாக் விட்டதுக்கு அப்புறம் வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிடறாங்க. இது தலாக்குடைய காரணங்கள். தலாக்கு விடுற முறையாச்சும் சரியா இருக்குதா? அல்லாஹ் தஆலா தலாக்குடைய சட்டத்தை பத்தி திருமறையில கூறும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, தன்னுடைய கணவனை பிரிந்த பெண்கள், தன்னுடைய கணவனை பிரிந்த மனைவிமார்கள் தன்னுடைய மூன்று மாதாவிடாயிலிருந்து தூய்மையாகும் வரை அவர்கள் தன்னுடைய கணவர்களுக்காக காத்திருப்பார்கள். இது அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு சட்டம், தலாக்குடைய சட்டம். இந்த சட்டத்தை நம்மளுக்கு என்ன வழங்குது?
உனக்கு கணவனுக்கு மனைவியை பிடிக்கவில்லைன்னு சொன்னா, நீ தலாக் கூட போறேன்னு சொன்னா, நீ தலாக்கு சொல்லு. முதல் தலாக் சொன்னதுக்கு அப்புறம் மூன்று மாதங்களை கழித்து நீ இரண்டாவது தலாக்கு சொல்லணும். இரண்டாவது தலாக் சொல்லிட்டியா, அப்போ உனக்கு கோபம் தனியலையா, அப்போ உனக்கு இதே முடிவுதான் வருதா, தலாக் விடுறதா சரின்னு தோணுதா, தலாக் விடுறதா நிம்மதியா வாழ முடியும்னு தோணுதா? மூணாவது தலாக்கு சொல்லு மூன்று மாசம் கழிச்சு. நீ மூன்றாவது தலாக் சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு அந்த பெண்ணுக்கு சம்பந்தம் கிடையாது, அவ வேற பெண்ணை திருமணம், வேற ஆணை திருமணம் செய்து கொள்ளலாம், நீங்க வேற பெண்ணை பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். இதுதான் இஸ்லாம் கூறக்கூடிய தலாக் சட்டம். இன்னைக்கு நம்ம நம்ம பின்பற்றக்கூடிய தலாக் சட்டத்தை எடுத்துக்கிறோமே. வர்றாங்க, சரியத்து கோர்ட்டுக்கு வர்றாங்க, மனைவியை நிக்க வைக்கிறாங்க, ஒழுங்கான காரணம் கிடையாது, சொல்றாங்க தலாக் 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு ரெண்டு மாசத்துல வேற ஒரு கல்யாணம். இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு இருக்கக்கூடியதா, கற்றுத்தந்ததா? யோசிச்சு பாருங்க சகோதர சகோதரிகளே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, செய்திகளிலே உண்மையான அல்லாஹ்வுடைய செய்தியாகும், வழிமுறைகளிலே உண்மையானது நபிகள் நாயகத்துடைய வழிமுறையாகும். மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டவை, உருவாக்க இருப்பவை அனைத்தும் பித்அத்தாகும், வழிகேடாகும், வழிகேடு அனைத்தும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற விஷயத்தை நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தை போடுறான், தலாக்குடைய சட்டம் இப்படிதான் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு சட்டத்தை போடுறான். நமக்கு நாமளா ஒரு சட்டத்தை பின்பற்றுறோம். இது நல்ல விஷயமா? நல்லா யோசிச்சு பாருங்க சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு இந்த உலகத்துல தன்னுடைய மனோ இச்சைக்கு ஆசைப்பட்டு, தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய சட்டத்தையே மாத்துறோமே. இன்னைக்கு இதோட விளைவை பாருங்க. இன்னைக்கு இதனோட விளைவு, தலாக் சரியா பின்பற்றாத விளைவுல மூன்று பெண்கள் போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. எப்படி? தலாக்குடைய சட்டத்தினால நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு கேஸ போடுறாங்க. தலாக்கை பத்தி